இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். தாமரையின் கல்யாணத்தில் உள்ள உண்மை நிலையினை கண்டுகொள்வதற்காக சிபி ராஜாங்கத்தின் வீட்டிற்கு மாறுவேடத்தில் போனான். றாஜாங்கமும் பாண்டியனும் கதைத்து கொண்டதனை அவனது கையடக்க தொலைபேசியில் பதிவாக்கினான். ஆனால் பாதுகாப்பிற்காக அதனை பகிரவில்லை. பாண்டியனின் கையில் சிக்கிய சிபியின் கையடக்க தொலைபேசியானது கொண்டிருந்த விஷயங்களை கண்டுபிடித்தான். சிபியை அடித்து அடைத்து வைத்தனர். சிவதானு ஐயா குடும்பத்தில் இப்படியான வில்லங்கமான வில்லங்கம் ஒன்று முளைத்ததனை சிவதானு ஐயா கண்டாலும் அதனை பின்பு அவதானிக்கத் தவறியது மிகப்பெரிய தவறாகிவிட்டது. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கிராமத்தாரின் வீணான பழியினால் ஜனாம்மா இதெல்லாம் காணும், இனி இங்கிருக்கக்கூடாது என்று புறப்படும் முனைகையிலேதான் சிபியின் என்று இருந்தது. ஆனால் பழியுடன் திரும்புகின்றோம் என்பதுதான் அனைவரின் வருத்தமாக இருக்கையிலே அந்த சந்தர்ப்பத்தினை கிராமத்தவருக்கு கொடுக்காமல் சிபியின் வருகை இருந்தது. பாண்டியனின் கெட்ட பழக்க வழக்கங்கள் அம்பலமாக கூடாது என்று ராஜாங்கம் மிகவும் அவனை அவதானித்துக் கொண்டிருந்தான். அப்படியிருந்தும் பழக்கமான துஷ்டகுணங்கள் நெடுகவும் அடங்கியிருக்காது. எப்படியாவது வெளியில் வருவதற்கு அப்பழக்கங்கள் தயங்காது. இந்த தத்துவத்தினை அறிந்தவனாய் சிபி ஆதாரத்திற்காக இறங்கினான். ஆதாரத்தினை வெற்றிகரமாக பதிவாக்கியும் விட்டான். ஆனால் சிபி செய்த தவறானது அதனை ஜனாமாவுடனோ அல்லது தமிழுடனோ அல்லது இருவருடனுமோ பகிர்ந்திருக்க வேண்டும். அப்போது சிபியின் தொலைபேசி தொலைந்தாலோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் காணாமல் போனாலோ மற்ற தொலைபேசிகளிலிருந்து அதனை எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் கஷ்டப்பட்டு எடுத்த ஆதாரம் கொண்ட தொலைபேசியினை சிபி சாதாரணமாக உள்ளே வேஷ்டியினுள் சொருகி வைத்தது போன்று வைக்காமல் கையில் காட்டிக்கொண்டு வந்தது அடுத்த வீக் பாயிண்டாகவும் இருக்கின்றது. இதனால் தான் பாண்டியனுடனே சிபியின் கையடக்க தொலைபேசியினை கேட்டான். இதைவிட போனுக்கு பாஸ்வேர்டு போட்டு வைத்திருக்க வேண்டும். அதுவும் சிபி செய்யவில்லை. எல்லா சிபியின் முயற்சிகளானது புஸ்வானமாகிவிட்டது. ஆனால் ஏதோ ஒரு சான்று சிக்கியிருக்க வாய்ப்புகள் உண்டு. கத்தி முனையில் கொண்டு வரப்பட்டவன் இராஜாங்கத்தின் கையாட்களில் முக்கியமானவர்களில் ஒருவன். இவன் மூலம் இராஜாங்கத்தின் உள்ளூரான விஷயங்கள் வெளிவரக்கூடும்.
தாமரையின் கல்யாணம் இனி சிவதானு ஐயாவின் கையில் என்று சிபி கைகழுவி விட்டான். ஏனென்றால் அந்த விஷயம் அவர்களின் குடும்ப விஷயமாச்சே. இராஜாங்கத்தினதும் பாண்டியனதும் மடாவடித்தனங்கள் அவர்களின் நினைவுகள் எல்லாவற்றினையும் கஷ்டப்பட்டு கண்டுபிடித்து சொல்லிவிட்டாச்சு. இனி அவர்களின் முடிவு என்பது அவர்களின் பொறுப்பாகும். இப்படி சிபி சொன்னதினை சிவதானு ஐயா நம்பினால் நம்பட்டும், நம்பாமல் விடட்டும். அது அவர்களின் பிரச்சினை, அவர்களின் குடும்ப பிரச்சினை. ஜனாமா சொன்னது போன்று நாங்கள் போய்விடுவோம் என்று அனைவரையும் அழைத்தார். தமிழை ஜனாமா நொந்தாலும் ஜனாம்மா Tamil செய்ததற்கு ஒரு காரணம் இருக்கும் என்று நம்பாமல் இல்லை. ஆனால் தமிழின் வார்த்தைகளோ தாமரையின் நன்மைக்காக என்று சொன்னதில் பூரணமான நம்பிக்கையுடன் இருக்கின்றார். சிபியின் வாதமோ பாண்டியன் நல்லவன் இல்லை, கெட்டவன் என்பதனை உறுதியாகவும் இறுதியாகவும் சொன்னான். சிபி சொல்வது உண்மைதான் என்பது ஜனாமாவிற்கும் தமிழுக்கும் தெரியும். ஆனால் இவர்களுக்கு தெரியாதல்லவா? இதைவிட இந்த கல்யாணத்தில் தாமரைக்கு விருப்பமில்லை என்பதும் சிவாவுடன் தான் அவளால் வாழ முடியுமே ஒழிய இல்லையேல் தனது உயிர் தேவையில்லை என்பதனை முடிவெடுத்தவளாய் கேணியினுள் வீழ்ந்து தன்னுயிரை மாய்க்கத் திடம் கொண்டாள். அதிர்ஷ்டவசமாக சேதுவின் கண்ணில் தாமரையின் முயற்சியானது தென்பட்டது. காப்பாற்றப்பட்டாள். புத்திமதியும் கொடுத்தான் சேது. சேதுவின் வசனத்தில் நம்பிக்கை கொண்டவளாய் வீட்டிற்கு திரும்பிய தாமரை சிவாவுடன் வீட்டை விட்டு வெளியேறத் துணிந்தாள். Tamil தடுத்தாள். இது தமிழின் தவறா? இவ்வளவு நடந்திருக்கின்றதே, இராஜாங்கத்தினதும் பாண்டியனதும் குற்றம் சுமத்தலுக்கு இவற்றினைச் சொல்ல எவ்வளவு நேரம் செல்லும் தமிழுக்கு? ஆனால் Tamil அடங்கி நின்றாள். தாமரையின் செயல்கள் கிராமத்தவருக்கு தெரியக்கூடாது என்று சூட்டப்பட்ட பழியினை ஏற்றுக்கொண்டாள். இதனால் Tamil அடங்கி கதைக்கின்றாள் என்பதற்காக மரியாதையின்மையாக பாண்டியன் கதைத்தமைக்கு பதில் கூற தமிழால் முடியாதா என்ன? சிபியால் இராஜாங்கத்தினதும் பாண்டியனதும் நாடிகள் அறுந்தன. அதிர்ச்சியில் அனைவர் முன்னாலும் விறைத்துப் போய் நின்றவர்கள் சிவதானு ஐயாவின் தீர்ப்புக்கு முன்னால். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.